ரசமா ரசமா என்ன ரசமா திருத்துப்புன்னு வாங்க, புள்ள வீட்டுல பிரச்சனை அப்படி இப்படின்னு என்ன ஆச்சு?
என்ன தங்க சொல்றது, பெரும் பிரச்சனைன்னு சொன்னாங்கங்க.
புள்ள வீட்டுலன்னா யார் வீட்டுல? மகா வீட்லயா? மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பிரச்சனையா? அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா புள்ள எனக்கு ஃபோன் போட்டு சொல்லி இருப்பாளே.
இல்லைங்க, மாப்பிள்ளை வீட்டில் இல்லை, நம்ம பையன் வீட்டில்.
பையன் வீட்லயா? என்ன துரை வீட்லயா?
ஆமாங்க,
என்ன சொல்ற? என்ன மருமகளுக்கு அவனுக்கு எதுவும் சண்டையா சச்சரவா?
சம்மந்தி அம்மா ஃபோன் பண்ணாங்க. பெரும் பிரச்சனை சம்மந்தி, கொஞ்சம் கிளம்பி வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னா. நாங்கள் என்னாச்சோ ஏதாச்சுன்னு கேட்டேன். நீங்கள் எதா இருந்தாலும் நேரில் வாங்க பேசிக்கலான்றாங்க. எனக்கு என்ன ஏதுன்னே தெரியல. அதுதான் படப்படன்னு வர மாதிரி ஆகிப்போச்சு. உங்களுக்கு அதை உடனே போன போட்டு வாங்க ரெண்டு பேரும் போவோம்னு சொன்னேன்.
என்னம்மா எது பிரச்சனையா என்ன?
என்னன்னு தெரியலையே, என்ன ஏதுன்னு.
கேட்டிருக்க வேண்டியதானே, வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருந்த? என்ன சம்மந்தி, என்ன பிரச்சனை, எதுக்கு உடனே கிளம்பி வர சொல்றீங்கன்னு கேட்டிருக்கலாம்ல.
ஆமாம், நான் என்னத்தனை போய் கேட்க வைக்க, நான் கேட்டாலும் நீங்கள் வாங்க நேரில் தான் பேசணுன்றாங்க. அப்புறம் நான் என்னத்தை சொல்ல முடியும்?
ஓ என்ன போ, இப்பதான் வீட்டை கட்டி என் பையன் நல்லா இருக்கான்னு மாறு தட்டிக்கிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொன்னேன், அதுக்குள்ள பிரச்சனையா? இவன் மட்டும் ஏன் தான் இப்படி இருக்கானே தெரியல. இவன் தலையில கடவுள் ஏன் தான் இப்படி ஒரு சுழிய கொடுத்துருக்கானோ. சரி கிளம்பு கிளம்பு போவோம்.
ம் சரிங்க, இந்தா கதவை பூட்டிவிட்டு ஓடியாடுறேன்.
பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்து கூட நான் பிரச்சனை வம்புன்னு போனது கிடையாது. இந்த பையன் அவனாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு காலத்துக்கும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. என்னத்த சொல்றது போ. பொம்பளை பிள்ளைங்க கூட பொறுப்பா அதுங்க குடும்பத்தை பாத்துக்குதுங்க. அப்படியே போனோம்னாலும் அப்பா அம்மாவுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது வைக்க கூடாதுன்னு. இந்த பையன் ஏன்னா இப்படி பண்றான்னு தெரியலையே. ஐயோ என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. மருமக வேற வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டா, நம்மளையே ஏதாவது ஒண்ணு சொல்லுவா. அப்படி இருக்கும்போது அவனை ஏதாவது சொல்லி எதுவும் பண்ணிக்கிட்டானா என்னன்னு தெரியலையே. இல்ல அடித்தடி புடி சண்டையான்னு தெரியலையே.
எதுக்குப்பா அழுதுகிட்டு இருக்க? அழாத, காலத்துக்கும் உனக்கு சீரழிவு தான் போ. நீ ஏன் அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை, இதில் நான் என்னத்தை சொல்றது? அப்பெல்லாம் அவர் நல்லவராக இருந்தார். இப்போதான் குடி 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 குடின்னு இருபத்தி நாலு மணி நேரமும் இப்படியே கிடக்குறாரு. இவர் இப்படி பண்ணுவாருன்னு தெரிஞ்சதை நானா இதுக்கு கட்ட போறேன்? ஸோ கடவுளே, என்னத்தை சொல்றது? நீங்களா பார்த்துக்கிட்டாலும் இப்படி தான் இருக்கு, நாங்களா பார்த்து அமைச்சு வச்சாலும் இப்படி தான் இருக்கு. காலத்துக்கும் கல்யாணத்தை நினைச்சாலே பயமால இருக்கு. இதுல வேற புள்ளைய வேற பெற்றுக்கிட்டீங்க ரெண்டு பேரும். ஒருத்தராவது விட்டு கொடுத்து போகணும், அப்பதான் குடும்பத்தை ஓட்ட முடியும்.
ஓ, நீயும் வீம்புக்கு பண்ற, அவரும் வீம்புக்கு பண்றாரு. மொத்தத்தில் ரெண்டு பேரும் எதை தான் பண்ண போறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. சம்மந்தி வந்தாதான் உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு பேய் ஓட்டுனாதான் சரிப்பட்டு வரும். இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் தனியாக இருந்தீங்க. இதுக்கு முன்னாடி அங்கே சம்மந்தி வீட்டில் இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தீங்க. அங்கே சண்டையை போட்டுக்கிட்டு வந்ததுலேருந்து கஷ்டம் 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 கஷ்டம். என்னதான் நான் பண்ணுறதுனே தெரியல. பேசாட்டுக்கு எதையாவது வாங்கி கொடுங்க, நான் செத்தாவது தொலைஞ்சிட்றேன். இதெல்லாம் பார்த்து அனுபவிச்சு சீரழிஞ்சு படுறதுக்கு. அம்மாயி, அடடே என் தங்கக்குட்டி பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தாச்சா? வாங்கடி வாங்கடிங்க வாங்கடி. எப்படி தங்கப்பிள்ள இருக்கீங்க? ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்கிட்ட நல்லா இருக்கிறது உங்கள் ஆத்தால நினச்சா நான் நல்லா இருக்கிறது. ஏண்டி இந்த புள்ள மூஞ்ச பார்த்தா கூட வாடி உங்களுக்கு இந்த குடி இந்த சண்டை வம்பெல்லாம் தோணுது? ஆ, நீயும் தான் பார்த்துருக்க. சின்ன வயசில் உங்கள் அப்பா இருக்க வரைக்கும் ஒரு நாள் கூட என்கிட்ட சண்டை போட்டது கிடையாது. என்னைக்காவது ஆசைப்பட்டு கேட்டால் கூட எனக்கு பிடிக்காதுன்ற காரணத்துக்கு அதை தொட மாட்டார். அப்படியெல்லாம் இருந்த மனுஷன்டி. ஒரு ஆண் என்றைக்குமே வந்துட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது தான் அவனோட வாழ்க்கையே நிறைவடையுதுன்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட ஆண் நம்ம பேச்சை கேட்கணுன்னா ஒரு சில விஷயங்களுக்கு பொண்ணுங்க விட்டு கொடுத்து போகணும். அப்போ தான் குடும்பத்தை ஓட்ட முடியும். ஆனால் நீ என்ன பண்ணுறது? அவனை எதுக்கு நம்ம இது விட்டு கொடுத்து போகணும், அவன் நமக்காக விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு வீம்பு பிடிச்சா குடும்பம் என்னத்துக்கு ஆகுறது? இந்த காலத்துல எல்லாம் கூட பசங்க பிள்ளைங்க பேச்சை கேட்குறாங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. அவங்கெல்லாம் கேட்கவும் மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அப்படியெல்லாம் இருந்து இப்போ பசங்க எல்லாருமே பிள்ளைங்களோட மனசை புரிஞ்சு உங்களுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கிறாங்க. அப்படி இருந்தும் அப்படியாப்பட்ட பயல்களை எப்படி பார்த்துக்கணும்? அப்படி கொடுமைப்படுத்துறவங்களை கூட தங்கம் தங்கமாக தாங்குவாங்க அந்த காலத்துல எல்லாம் பொண்ணுங்க. ஆனால் இந்த காலத்தில் இவங்களை தூக்கி போட்டுலாம் மிதிக்கிறீங்க. நான் என்னம்மா பண்ணுறேன்? நான் ஒன்றுமே பண்ணலையேம்மா. உன்னை நான் விட்டு கொடுத்து போன்னு தாண்டி சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் அந்த மனுஷனை போட்டு பாடா படுத்தி எடுக்கிறது, காசு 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 வேணும் காசு வேணும்னு. ஒரு இதுக்கு மேலே ஆம்பளைங்களை என்ன பண்ணுவாங்க? வேலை இருந்தால் போச்சு, வேலை இல்லைன்னா அவங்கள நொண்டி என்னத்துக்காக போகுது? நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும். சரி, சம்மந்தி வரட்டும், வந்தால் தான் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். என் தங்க பிள்ளை, நீ தான் அப்பாவுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அப்பா குடிக்காதீங்கப்பா, உடம்பு கெட்டு போயிடும்பா அப்படின்னு. நீ எதுவும் சொல்கிறது இல்லையா? அப்பாவை பார்த்தாலே பயமாக இருக்குது. அம்மாவையே அடிக்கிறதுக்கு போகிறாங்க. அதனால தான் நான் பேசுறதே இல்லை, பயமாக இருக்குன்னு. நீங்கெல்லாம் எதுக்கு பிள்ளைங்க பெற்றுக்கிறீங்கன்னே எனக்கு தெரியல. புள்ள இல்லாதவங்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கோயில் கோயிலாக போகிறாங்க. ஏதாவது ஒரு குழந்தை கிடைக்காதா, அதை எப்படியெல்லாம் பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம்னு ஆயிரம் கனவோட இருக்காங்க. அவங்களுக்கு புள்ள வரம் கிடைக்கிறதில்ல. ஆனால் உங்களுக்கெல்லாம் புள்ள வரம் கிடைச்சும் அதை எப்படி பாதுகாக்கணும்னு தெரியல. இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வருங்காலத்துல எல்லாம் உங்களெல்லாம் பார்க்காதுங்க. அப்புறம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். போங்க. சரி தங்கம், விடு. அவரை பற்றி தான் தெரியுது இல்லை. மறுபடியும் மறுபடியும் நீ எதுக்கு அவர்கிட்ட போய் பேசுகிற? அவர் என்னை பார்க்கும்போதெல்லாம் ஏதோ நாயை விரட்டுற மாதிரி தான் கல்லெடுத்து அடிக்கிறாரு. ஆனாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. செவந்தி, என்ன தப்பு பண்ணேனே ஒன்றும் புரியல செவந்தி. ஆனால் ஒரு காலத்தில் அந்த மனுஷன் என்னை எப்படி தெரியுமா உருகி உருகி விரும்பினாரு. என்கிட்ட பேசணும், என்னை வெளியே நாலு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும், அப்படி இப்படின்னு என் மேலே அவ்வளோ ஆசை வச்சிருந்தாரு. அப்பெல்லாம் அந்த மனுஷனை வெறுத்து ஒதுக்குனேன். சொட்டையன் இதை முகரக்கட்டைக்கு நான் கேக்குதா?
என்னை விட வயசுல மூத்தவன், இவனை கட்டிக்கிட்டு என் வாழ்க்கையே போச்சு அப்படி இப்படின்னு அந்த ஆளை நான் கரிச்சு கொட்டாத நாள் கிடையாது. அந்த ஆளோட நான் எங்கேயுமே போகவும் மாட்டேன், வரவும் மாட்டேன். அந்த ஆளுக்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேன். இவன் அசிங்கமா இருக்கான் அப்படி இப்படின்னு. ஆனா அப்பெல்லாம் அந்த மனுஷன் நான் விரட்டும் போதெல்லாம் உண்மையான அன்பை காட்டினான். ஆனா இன்னைக்கு அந்த ஆளை நான் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆளை விரட்டினாலும் நான் போய் போய் நிக்கிறேன். அப்படி இருந்தோம் என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறாரு? அப்புறம் இப்படித்தானே வேதனைப்பட்டிருப்பாரு. உண்மையை சொல்ல போனோம்னா தங்கம், ஒரே ஒரு விஷயம்தான். என்னன்னா, ஒருத்தருக்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு பின்னாடி திரும்பி வரும். அதுக்கு பேர் கர்மான்னு சொல்லுவாங்க. நம்ம நல்லதை கொடுத்தோம்னா நல்லது ரெட்டிப்பாக வரும், கெட்டதை கொடுத்தோம்னா அந்த கெட்டது நமக்கு ரெட்டிப்பாக வரும். அதனால எதை பற்றியும் நீ கவலைப்படாத. வாழ்க்கையில எது நல்லது எது கெட்டதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிற நேரத்தில் நம்மக்கிட்ட அந்த உறவுகள் இருக்காது. என்னையே எடுத்துக்க, என் பையனுக்காகவும் என் மருமகளுக்காகவும் அவங்க பண்ணின கொலைக்கு நான் போய் தண்டனை அனுபவிச்சேன். ஆனால் இன்னைக்கு என்ன அவங்க தூக்கி வீசிட்டாங்க. ஆனால் இப்போ அது எனக்கு வருத்தமாக இருந்தாலும் அதெல்லாம் இப்போ நான் மறந்து இந்த ஊர்க்காரவங்களை இவங்களை நினச்சிக்கிட்டு இருக்கேன். இவங்களாம் எனக்கு சொந்தமாக பந்தமா என்றைக்குமே அப்படின்ற வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது உன்னை இன்னைக்கு புரிஞ்சுக்கலைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த மனுஷன் புரிஞ்சுப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ கவலையே படாத. இல்லடி, உடம்பு சரியில்லாம அந்த வழுக்கல் பாறையில வலிக்க விழுந்து மண்டை கிட்ட அடிபட்டிருந்தா என்ன ஆகும்? அதனாலதான் ஓடி போய் பிடிச்சேன். அதுக்கு போய் என்ன அப்படி பேசுறாரு. சரி சரி, அழாத விடு. ஒரு காலத்துல அந்த ஆளு சொன்னேன், நீ என்னைய தொட்டாலே எனக்கு கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு அந்த ஆளு என்ன வெறுத்து ஒதுக்கும் போது அப்படி கஷ்டமா இருக்குது. உனக்கு நான் என்ன சொல்லி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியுது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது இந்த உலகத்துல. சரியா? ஒன்னே ஒண்ணுதான், எத்தனை தடவை அந்த ஆள் வெறுத்து ஒதுக்குனாலும் நீ போய்கிட்டே இரு. சும்மா சும்மா போக, என்னடா இவ நம்ம வெறுத்து ஒதுக்குனாலும் இவ கூடவே வாரா அப்படின்னு சொல்லி ஒரு நாள்ல ஒரு நாள் உன்னை புரிஞ்சுப்பாரு, அந்த மனுஷன் ஏத்துப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கு தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நான் சாகிறதுக்குள்ள அந்த மனுஷன் ஒரு தடவையாவது என்னை தங்கோன்னு கூப்பிட்டு ஒரு வார்த்தை பேசினா கூட போதும்.
என்ன ஒண்ணுமே வர மாட்டேங்குது. என்னடா இது, ஒண்ணுமே இல்லை போல.
என்னடி உள்ளுக்குள்ள ரூம்ல ஏதோ கண்ணாடி உடையிற மாதிரி இருக்கு. கண்ணாடி உடையல, அந்த ஆளு அந்த பாட்டில போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்காமா. உடைச்சுக்கிட்டு இருக்காரா? ஆமாம்மா. எந்திரிச்ச உடனேயுமே குடிக்கணும். குடிக்கிறதுக்கு அந்த பாட்டில ஒண்ணும் இல்லைன்னா தூக்கி அடுத்து உடைக்கிறாரு. இல்லைன்னா கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுவாரு பாருங்க கொஞ்ச நேரத்துல.
பாட்டில் இருக்குது, எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆ, கதவை திறக்க முடியல, பூட்டிட்டாளா? இவளுக்கு இதே ஒரு பொழப்பு தான். வெளியே வந்து வெளு ரொட்டி போடுவேன். ஏய் ஏய், கதவை திறடி. ஏய் ஏறு, ஏ மல்லிகா, கதவை திறடி. ஏய்.
என்னடி மாப்பிள்ளை இப்படி பேசிட்டு இருக்காரு?
ஏய், இப்ப கதவை திறக்கிறியா இல்ல கதவை உடச்சுக்கிட்டு வெளியே வரட்டுமாடி? ஏய், கதவை திறடி. ஏய்.
என்னடி இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு? இதுதாம்மா நடக்குது தினமும். எனக்கு என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலம்மா. ஐயோ ஆண்டவனே, நான் என்ன பண்ண என்ன பண்ண?
ஏய், கதவை திறடி, இல்லைன்னு வையே வழிய வந்தேன்னு வையே அடிச்சு துரத்தி போடுவேன். ஏய் எவரு? ஏய், கதவை திறடி.
ஐயோ ஆண்டவனே, என்னடி இது? ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு திக்குன்னு இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. ரொம்ப அதுக்கே அடிக்ட் ஆயிட்டாரு போலயேடி. ஆமாம்மா, அப்படித்தான் இருக்கு. முதல்ல எல்லாம் ஏதோ ஒன்னோ ரெண்டோன்னு போணுச்சு, அதுக்கப்புறம் மூணுன்னு போணுச்சு, அதுக்கப்புறம் வேலையை விட்டு விட்டு இதுக்கே நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப பார்த்தா தினமும் காலையில சாயந்தரமும் இதே பொழப்பாவே இருக்காருமா. சம்மந்திக்கு மறுபடியும் போன போடுவோம், அவங்க வாராங்களா என்னன்னு பார்ப்போம். இல்லையா அதுக்கு ஏத்தாப்புல ஒரு வேலையை பார்த்தா தான் சரிப்பட்டு வரும்.
உன்னை விட இந்த உலகத்தில் உசந்தது ஏதுமில்ல, எவரும் இல்ல.
எனக்குன்னு பிறந்த என் அழகி உன்னை விட்டு போக மாட்டேண்டி. காசு பணம் இருந்தா போதுண்டி, கேட்டத வாங்கி தருவேண்டி. உன்னை விட
என்னை விட
இந்த உலகத்தில் உசந்தது யாரும் இல்ல, எவரும் இல்ல. அடடடடா, சிரிக்கிறாளே, சிரிப்பால என்ன அடிக்கிறாளே.
நிஜமா சொல்றேன், நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அசோக்? நிஜமா என் வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு கூண்டுக்குள்ள அடைச்ச ஒரு கோழி கணக்கா நான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு உன் கூட இருக்கும்போது இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? எனக்காக இவ்வளோ நாள் வீட்டில் இருந்து வண்டியில கூட்டிட்டு போறது வர்றது, இப்போ கூட பாரு யாரும் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி என்னை முன்னாடி உட்கார வச்சு நீ பின்னாடி உட்காந்து ஓட்டிக்கிட்டு வர, இதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிரா இருக்கு?
இந்த உலகத்திலே நான் தான் ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணுன்ற மாதிரி இருக்கு.
I love you Ashok.
ஏய்!
கை விட்டுட்டு ஓட்டிட்டு இருக்க புடி.
அதெல்லாம் நீ கவலையப்படாத, ஐயா கில்லி மாதிரி ஓட்டுவேன். பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், ஏ லைலு பேபி வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். பாத்தியாமதா எப்படி மீனை சுத்தம் பண்ணி இருக்கேன்னு. நீ தான் சுத்தம் பண்ணுவ அழுதுகிட்டே, இது என்ன இப்படி இருக்கு, இது என்ன அப்படி இருக்குன்னு.
ஆமா ஆமா, ஒழுங்கா மீன் வாங்கிட்டு வந்தா நான் எதுக்கு குறை சொல்ல போறேன்?
அதானே, என்னதான் பண்ணாலும் சரி என்னதான் செஞ்சாலும் சரி, நீ நீ பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு தான் நிப்ப.
ம்.
டேய் மாமனே, இன்னைக்கு உனக்கோசரம் நல்ல மிளகை தட்டி போட்டு கேரளா ஸ்டைல மீன் குழம்பு வச்சு தர போறேன்டா மாமனே, மசாலாலாம் போடாம.
ஐயோ சாமி, என் பையனை இப்போதான்டா சாக பொழைக்கு கிடச்சி பொழைச்சி வந்திருக்கான், மறுபடியும் எதுவும் பண்ணி விட்டுறாதையா.
சரி, எப்ப பார்த்தாலும் என்ன டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்க. பாரு பாரு, இன்னைக்கு நான் எப்படி மீன் குழம்பு வைக்கிறேன்னு மட்டும் பாரு.
ஐயோ சாமி, நீ மீனை மட்டும் கழுவி கொடுத்தா போதும், நான் குழம்பு வச்சுக்கிறேன். நீ அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு நீ சமைய கட்டியே நார் அடிச்சிருவ. எனக்கே உடம்பு அசதியாக இருக்குது, என்னாலலாம் சுத்தம் பண்ண முடியாது சாமி. ஆளை விட்டுரு, நானே பார்த்துக்கிறேன். நீ கழுவி கொடுக்குறியா அதோட இரு. வெங்காயம் தக்காளி எதுவும் உரிச்சு அரிஞ்சு கொடுக்குறியா அதோட இரு. மற்ற எதையும் நீ பண்ணாத.
நீ கொடுத்து வச்சது அவ்வளோதான். நான் வைக்கிற மீன் குழம்பு அம்புட்டு ருசியா இருக்கும். உனக்கு கொடுக்கணும் அவ்வளோதான் போது யாரும் என்ன பண்ண முடியும்?
எனக்கு கொடுத்து வச்ச கொடுப்பனையே போதும், என்னை ஆளை விட்டுரு அப்பா.
எப்படியோடி அதை இதுன்னு சொல்லி என் பையன் எப்படியோ சிரிச்சு போட்டான். அப்புறம் அமுதா, ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். இது காலையில எந்திரிச்சு வீடு வாசல சுத்தம் பண்ணிடுறியா?
வீடு வாசல் சுத்தம் பண்ணுறதா? ஏயா, முக்கியமான விஷயமா?
ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தான்.
என்ன அது?
ம் அது வந்து
என்ன வந்து போய் என்ன?
அது ஒன்றும் இல்லைம்மா, மொட்டை போடலான்னு இருக்கேன்.
ஏற்கனவே நடுவில் கிரவுண்டு விழுந்து கிடக்கு, இதில் நீ வேற மொட்டை வேற தனியாக போட போறியா? ஏயா நீ வேற, வேணும்னா என் கையில் கொடு, நானே ஒவ்வொரு முடியாக பிடுங்கி எடுத்துட்றேன்.
நீ இந்த வெங்காயம்லாம் பண்ணுவேன்னு தெரியும், சொல்றதை மட்டும் கேளு. பையனுக்கு இப்படி உடம்பு முடியாம இருந்துச்சுல்ல, அந்த நேரத்துல நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
என்னான்னு?
என்னன்னு தெரியாதா உனக்கு? என்னமோ தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியிற. பையனுக்கு இப்படி ஆனா மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிட்டேன். அதான் பையனும் பொழைச்சு வந்துட்டான்ல, அதான் சொன்னதை வேண்டுதல் நிறைவேற்றிடணும்ல, அதுக்கு தான்.
ஐயோ என்னையா சொல்கிற? நிஜமாவா? நானே அந்த முடியை தொட்டா அந்த திட்டு திட்டுவ, நீ இப்போ முடிய காணிக்க கொடுக்குறியா?
முடி போனா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வளரப்போகுது இல்லையா? கடையில போய் காசு கொடுத்தா முடியத்தான் நட்டு விடுறாங்க இந்த காலத்துல. அப்படி இருக்கும்போது முடி போனா என்ன, நம்ம புள்ள கிடைச்சானே அது போதும். அதனாலதான் மொட்டை போடுவோன்னு வேண்டிக்கிட்டேன், அதை நிறைவேற்றிடுவோன்னு பார்த்தேன்.
ஐயோ நிஜமா நான் கூட உன்னை என்னமோன்னு நினச்சேயா, பரவாயில்லையா.
இதுல என்ன இருக்கு? நம்ம பிள்ளைக்காக நம்ம செய்யாம வேற யார் செய்வா? வாழ்வு தொடங்கும் இடம் நீங்கள் தானே, வாழ்வு முடியும் இடம் நீங்கள் தானே.
எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு இன்னைக்கு வெள்ளு ரோட்டி இருப்பேன். அவளை தப்பிச்சுட்டா. இருந்த கோபத்துக்கு இன்னைக்கு அவ்வளவுதான் அவ.
மாமா உங்ககிட்ட என்ன சொன்னேன்? போனோமா வந்தோமான்னு இருக்கணும்னு சொன்னேன்ல, அதை விட்டுவிட்டு நீங்கள் எதுக்கு அங்கெல்லாம் போயிட்டு அவங்கள்ட்ட வம்பிழுத்துட்டு இருக்கீங்க? ஏற்கனவே உடம்பு சரியில்லாத உடம்பு வேற.
பா ஏன்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? வலிக்கு ஏதோ உளுந்து ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ணுறது?
இப்போ நான் ஒன்றும் வலிக்கிற உழுகலையா, அது என்னமோ தெரியல, நம்ம நேரம் காலம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஆகிப்போச்சு. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி எரிச்சலா இருந்துச்சு. சரி பாப்பா தான் சரி நான் கடையை கூட்டிட்டு வரமாமான்னு சொன்னுச்சு. இருந்தாலும் எனக்கு தான் மனசு கேட்கல. நீ இருமா நான் போயிட்டு வரேன்னு பார்த்தேன். என்னைக்கு அப்படி வழுக்குனது இல்லை, இன்னைக்கு தான் அப்படி வலிக்கு போச்சு. ஒருவேளை நான் வாரேன்னு சொல்லிட்டு அவ வேணும்னு எதுவும் பண்ணிவிட்டாளா என்னமோ தெரியல. அவ கெட்டனம் பிடிச்சவ, அவ செஞ்சாலும் செய்வா.
எப்பா ஒருத்தர் இப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்கக்கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கணும்னு நீங்கள் தான் என்கிட்ட சொல்கிறீங்க. அப்படி இருந்து மறுபடியும் மறுபடியும் நீங்களே போய் அவங்கள வம்பிழுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் நல்லாவா இருக்குது? வேணாம் விடுங்கப்பா, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்கட்டும்.
ஏப்பா ஒரு காலத்துல அவளுக்காக நான் எவ்வளவு செஞ்சிருக்கேன் தெரியுமா ஐயா? அவளுக்கே தெரியும். அந்த குற்ற உணர்ச்சி அவளே கொண்டே விடும். அப்படிப்பட்ட அந்த அளவுக்கு நான் தங்கம் தங்கமா தாங்கினேன். அதுக்கெல்லாம் சேர்த்து அவ நம்ம குடும்பத்துக்கு என்னத்தை செஞ்சா? பெரிய ஆப்பிள வச்சா அதெல்லாம் மனசுக்குள்ள வந்துட்டு வந்துட்டு போகுதியா அவளை பார்க்க பார்க்க. இன்னமும் அந்த பொண்ணு கல்யாணத்துல வச்சு நடந்த விஷயம் என் கண்ணு முன்னையே நடக்குது. இதுல போதாத வரைக்கும் உன் அண்ணன் அவனுக்கு அதை இதுன்னு சொல்லி கொடுத்து அவன் வாழ்க்கையை அழிச்சு இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியாத அளவுக்கு செத்த இடத்துல புல்லு முளைச்சு போச்சு. அப்படி இருக்குது அவன் எல்லாரோட வாழ்க்கையும். அதனாலதான் நான் வெறுத்து ஒதுக்குறேன். இல்லைன்னா சும்மா ஒருத்தர் வெறுத்து வெறுத்து ஒழுக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியமா?
என்னை கேட்டால் நீங்கள் எங்கேயும் போகாமல் வீட்டோடு இருக்கிறது தான் நல்லது. சும்மா அவங்கக்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு அதெல்லாம் வேண்டாம்.
இல்லப்பா, அவதான்ப்பா வம்புழுக்கிறா.
வம்புழுக்கிட்டு என்னமோ பண்ணட்டுப்பா, அது நமக்கு தேவையில்லைப்பா. நீங்கள் கம்முன்னு இருங்க. எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் நீங்கள் முக்கியம். உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு யாரும் இல்லை.
ஆமாம் மாமா, புரிஞ்சுக்கோங்க மாமா. என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் தான் எல்லாமான்னு இருக்கோம். நீங்களே இப்படி பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சுன்னா நாளை பின்ன எங்களை நினச்சி பாருங்க.
டாக்டரே சொல்லியிருக்காரு உங்களை அதிகமாக கோவப்படக்கூடாது, ப்ரெஷர் ஏறும் அப்படி இப்படின்னு. ஆனால் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதே வேலை தான் பார்க்குறீங்க.
இப்போ நான் நார்மலா இருப்பேன்ப்பா. அவளை பார்த்தாவே எனக்கு அந்த இதெல்லாம்.
விட்டு தொலைங்களே, அவங்களே நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. போனவங்களை மறுபடியும் மறுபடியும் யோசிச்சு ஏன்பா?
இனிமே மாமா நீங்கள் வெளியவே போகக்கூடாது, வீட்டோட தான் இருக்கணும். எங்கிட்டாவது போனீங்கன்னு வைங்க, அப்புறம் தொலைச்சி போடுவேன் பார்த்துக்கோங்க.
இங்கே பாருமா, அப்பா எங்கேயும் போகக்கூடாது சொல்லிட்டேன். அவர் ஏதாவது போகிறேன் வரேன்னு ஏதாவது ஒன்று பண்ணாருன்னு வச்சுக்கவே உள்ளே போட்டு பூட்டை போட்டு பூட்டிடு போதும்.
ஏக்கா நல்ல மீனா போடுங்கக்கா. அப்புறம் என் வீட்டில் வேற என் பொண்டாட்டி போட்டு என்னை தள்ளிடுவா.
அப்ப இல்லாமல் கெட்ட மீனை போடுவேன், எல்லாம் நல்ல மீனுதாயா.
இல்லக்கா, பழைய மீனுக்கு இதை ஐஸில் வச்சு கொடுத்துறாதீங்க. அவ வேற எப்படி கண்டுபிடிக்கிறானே தெரிய மாட்டேங்குது. உன்னால இதை பார்த்து வாங்க முடியாதா அதை பார்த்து வாங்க முடியாதான்னு சொல்லிட்டு வாழு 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 வாழுன்னு கத்துறா. கத்துற கத்துக்கே நம்ம எங்கிட்டாவது ஓடிடலாம் போல இருக்குக்கா. அதனால சொன்னேன்.
சரியா சரியா. அம்மா ஆ வாம்மா வா. என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா எங்களை அடையாளம் தெரியலையா?
ஆ அண்ணே நல்லா இருக்கீங்களா?
ம் வெளியூர் போனோடனே எங்க எல்லாத்தையும் மறந்துட்ட அப்படிதானே? அடையாளம் கூட தெரியல.
இல்லைங்கண்ணே, நான் வேற யாரும் நினச்சிக்கிட்டேன்.
சரி சரி, எப்படிம்மா இருக்க?
ஆ நல்லா இருக்கேங்கண்ணே.
ஒர்க்லாம் எப்படி போகுது?
ஆ அதெல்லாம் சூப்பராக போகுதுண்ணே. இப்படி தாயே வேலை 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 வேலைன்னு அங்கேயே கடையோ கடன்னு கிடந்துட்டா. இப்போ தான் வந்திருக்கிறா. நாங்களும் சரி எங்கிட்டாவது வரேன்னு பார்ப்போன்னு இருக்கேன். உங்களுக்கும் தெரிஞ்ச ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கட்டி வைக்கிறதுக்கு. நீங்கள் உங்கள் வ வசதியான ஆளுங்க. உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ நார்மலாக ஒரு குடும்பத்தை ஓட்டுற அளவுக்கு இருந்தால் போதும். அப்படியேப்பட்ட குடும்பம் எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லுங்களே, பிள்ளைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வைக்கிறதுக்கு.
அவ்வளோதானக்கா, சொல்லிட்டா போச்சு.
ஆ என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு ஒன்றும் தெரியாது, கம்முன்னு இரு. உங்கள் அப்பனையெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தான்னு வையே, இந்த ஜென்மத்துக்கு உனக்கு கல்யாணம்லாம் பண்ணி வைக்க மாட்டான். அந்த ஆளெல்லாம் குடிச்சிட்டு ஆடுறதுக்கு தான் லாக்கி, வேற ஒன்றுத்துக்கும் துப்பு இல்லை. தம்பி, எங்களுக்கு பெரிய வசதியான குடும்பம்லாம் இல்லையா, ஒரு நார்மலான மிடில் கிளாஸ் குடும்பமாக இருந்தால் போதும். அதுவும் சொந்த வீடு, அவள் கஷ்டப்படாமல் இருக்கணும். உள்ள வேலை வெட்டிக்கு போவா. அப்போ மாதம் நாற்பத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறா, அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. நல்லா பார்த்துப்பா வச்சுப்பா. சமையல் வேலையிலேருந்து எல்லாமே சொல்லி விட்டு பழக்கியிருக்கேன் பிள்ளைக்கு.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
உங்களை மாதிரி குடியெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல பையனாக பார்த்து சொல்லுங்க தம்பி. ஓ, இந்த அம்மா மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சா? இதுக்கு தான் நான் ஊருக்கே வர்றதில்ல. சொன்னாலே இந்த அம்மாவுக்கு புரிய மாட்டேங்குது.
சொல்லிட்டீங்கல்ல, நான் அதுக்கேத்தாப்புல நல்ல குடும்பமா பார்த்து சொல்றேன்.
ஏப்பா, அவங்களுக்கு இந்த குடி சிகரெட்டு இந்த பழக்கம் மட்டும் இருக்கக்கூடாதியா. ஏன்னா நான் தான் காலத்துக்கு இந்த குடிகார மனுஷனை கட்டிக்கிட்டு பெரும் அக்கப்பூரம் அனுபவிச்சுட்டேன். என் பிள்ளைக்கு அந்த எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது. என்னால் முடிஞ்சதை நான் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன், அதெல்லாம் என் பிள்ளைக்கு நான் போட்டுருவேன். இந்த கடை ஆரம்பிச்சிருக்கேன், எல்லாமே நான் செய்வேயா. ஆனால் என் பிள்ளை நல்லா இருக்கணும், மாப்பிள்ளை குடிகாரனா மட்டும் இருக்கக்கூடாது.
சொல்லிட்டீங்களக்கா, நான் ஏற்பாடு பண்றேன்.